ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான ஒரு ரெசிபிங்க. என்னென்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க, பிரியாணியை தோற்று போகிற அளவுக்கு ஒரு சூப்பரான டேஸ்டான பக்காவான ஒரு சாப்பாடுனா கோகனட் மில்க் ரைஸுங்க, தேங்காய் பால் சாதம். எப்படி பண்ணலாங்க பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும், பண்ணுறதும் ரொம்ப ஈஸிங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் குக்கரில் தான் பண்ணியிருக்கேன். அதில் வந்து நெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் சா பால் சாதங்கிறதுனால தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு எல்லாமே போட்டுக்கோங்க, மசாலா ஐட்டம். இப்போ கேஷ்யூ நட், முந்திரி போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து நம்ம இந்த எண்ணெயிலையும் ரெண்டாவது நெய்லேயும் நல்லா வதங்கி வரணும். இந்த மசாலாலாம் நல்லா பொரிஞ்சு வரணுங்க, வெடித்து வரும். வந்ததுக்கப்புறம் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இப்போ பச்சை மிளகா போட்டதுக்கப்புறம் லைட்டாக ஒரு பரட்டு பரட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆனியன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு பெரிய ரெண்டு ரெண்டு பெரிய வெங்காயங்க, நார்மல் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக சேர்த்துக்கோங்க கட் பண்ணி. இப்போ இதை நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் வந்து சாப்பாடு வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வதக்கி விட்ருங்க. இது வந்து நல்லா பொன்னிறமாக வரணும், அந்தளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு முக்கால்வாசி வந்துருச்சு. இதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கோங்க. இதை நல்லா பரட்டி விட்டுக்குங்க. தக்காளி வந்து நான் சின்ன தக்காளி ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். ஒரு தக் பெரிய தக்காளி இருந்தால் ஒன்று போட்டுக்கோங்க போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ம இது பூராமே நல்லா வெந்து வரணும். உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் இது குக் ஆகும். உப்பு பிடிச்சும் நல்லா வேகும். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்குவோம். இந்த டைமில் கொத்தமல்லி, புதினா புதினாவை போட்டுக்கிறோம் கட் பண்ணி. அதே மாதிரி கொத்தமல்லி போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்குங்க. இப்போ இது நல்லா கிளறி விட்டு நல்லா இந்த மாதிரி வதங்கி வரணுங்க. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல, கோகனட் மில்க்லேயே பண்ண போகிறோம். அதனால் நான் வந்து ஒரு முழு தேங்காயை தேங்காய் பாலாக எடுத்து வச்சுருக்கேங்க. அதை வந்து சேர்த்துக்கோங்க. ரெண்டு டம்ளர் தண் அரிசி அப்படின்னா நாலு டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
தேங்காய் பால் வந்து ரொம்ப திக்காக இருக்கணும்னு இல்லை, உங்களுக்கு நார்மலாக இருந்தாலே போதும். நான் வந்து ஒரு ஃபுல் தேங்காய் வந்து எடுத்து பால் பண்ணி வச்சுருந்தேன், அதை ஃபுல்லாக ஊற்றிட்டேங்க. ரெண்டு டம்ளர் அரிசியை நல்லா ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு தண்ணி நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம உப்பு செக் பண்ணிடலாம். உப்பு பார்த்துக்கிட்டு நீங்கள் உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. போட்டுட்டு குக்கர் போட்டு மூடி போட்டு விசில் போட்டுருங்க, அவ்வளோதான். உப்பு செக் பண்ணிக்கிறோம். உப்பு பத்தலை மறுபடியும் போட்டுக்கிறேன். இதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கிளறி விட்டுட்டு நீங்கள் மூடி போட்டு மூடிடுங்க. அப்புறம் விசில் போட்டுட்டு பாருங்கள். இப்போது வந்து சாதம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நல்லா லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருவோம். ஃபுல்லாக குழையவே இல்லை, நார்மலாக இருக்குது. நம்ம வந்து நெய் ஊற்றிருக்கிறதுனால சாதம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம தட்டுக்கு மாற்றிக்கலாம். வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க தேங்காய் பால் சாதம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணியே தோற்று போயிடும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. செம்மையான ஒரு இது. இதுக்கு வந்து பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணிக்கலாம். மஷ்ரூம் இருந்தாலும் அந்த மாதிரி பெப்பர் மசாலா பண்ணி சாப்பிட்டுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.